அப்புறம் சொல்றார் எடப்பாடி பழனிசாமிக்கு கொள்கையில் என்று கொள்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அறுதி இருக்குதா ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைச்சாங்க இந்தியாவில் பாரத ஜனதாவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் ஜனதா கட்சி வீழ்த்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி இந்தியா என்ற பெயர் சூட்டி பல கட்சிகள் இடம்பெற்றது திமுக கட்சியும் இடம்பெற்றது ஒன்றாக சேர்ந்து பாரதி ஜனதாவை எதிர்க்குமா சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது டெல்லியிலே சட்டமன்ற தேர்தல் காங்கிரஸ் எதிர்க்கிறது கெஜ்ரிவால் கட்சி பஞ்சாபிலே காங்கிரஸ் எதிர்க்கிறது கெஜ்ரிவால் கட்சி அதே போல மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸ் எதுக்கின்றது மம்தா பானர்ஜி கட்சி கேரளாவிலே காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் எதிர் எதிரி இப்படி மாநிலத்தில் எதிர் எதிராக நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி நீங்களா கொள்கையுடைய கட்சி கொள்கையுடைய கட்சி என்றால் எந்த தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தலில் உடன்பட்டு ஒரே கொள்கையுடைய கட்சியாக இருந்தால்தான் அது கொள்கையுடன் கட்சி என்று பொருள் ஆனால் உங்களுக்கு அப்படியே அதிகாரத்துக்கு வர வேண்டும் எப்படியாவது அந்த அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி அமைந்திருக்கின்றது உங்களுக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு முரண்பட்ட கருத்து முரண்பட்ட கொள்கை அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் பேசலாமா அண்ணா திமுக பற்றி விமர்சனம் செய்ய அருகே இருக்குதா